அனைவருக்கும் வணக்கம். T N P S C group two students, sir நான் நெக்ஸ்ட் என்ன பண்ணேன், எனக்கு வந்து இவ்வளோதான் கட் ஆஃப் வருது. அதாவது அஃபீஷியல் ஆன்சர் கீ ரெஃபர் பண்ணி பார்க்கும்போது அவுட் ஆஃப் இரநூறு கேள்விகளுக்கு இவ்வளவுதான் எனக்கு வந்திருக்கு. நான் மெயின்ஸ் போகலாமா, அதாவது மெயின்ஸ் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணலாமா, இல்லைனா திருப்பியும் வந்து குரூப் டூ இல்லைனா குரூப் ஃபோர் ப்ரிலிம்ஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே, இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டாக இருக்கும் பட்சத்தில் நான் வந்து என்ன எக்ஸாம் பண்ணேன் அப்படின்னு சிலர் வந்து கேட்குறீங்க. ஏன்னா குரூப் டூவில் இங்கிலீஷ் இருக்குது, ஜென்ரல் இங்கிலீஷ் இருக்குது. ஸோ அப்போ நான் வந்து சுவிட்ச் ஓவர் டு தமிழா இல்லை என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொஷின்ஸ் கேட்குறீங்க. ஸோ நான் வந்து கட் ஆஃப் ப்ரெடிக்ஷன்ஸ் அப்படிங்கிறதே நான் தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். கட் ஆஃப் வந்து நம்ம பண்ண போகிறது கிடையாது. இது வந்து SAFE Side இல்லைன்னா Safe zone ஆர் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் என்ன செய்யலாம் அப்படிங்கிறதுக்கானது தான். சரி, இப்போ நம்ம வந்து கட் ஆஃப் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டயத்தில் எழுதியிருக்கோம். ஓகேயா, பதினாலு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதில் எழுதின கேண்டிடேட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது இத்தனை பேர் தான். கிட்டத்தட்ட வந்து எழு ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் அட்டெண்ட் ஆனது அட்மிட்டட், அதாவது இத்தனை பேர் வந்து அப்ளிகேஷன் போட்டு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு, அவங்க போய் எக்ஸாம் எழுதியிருக்க வேண்டியவர்கள். ஆனால் எக்ஸாம் எழுதினவங்க அப்படின்னு சொல்லும்போது நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பத்தொம்போது எண்பத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி ஐந்து. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எழுதியிருக்காங்க. கிட்டத்தட்ட seventy three percentage of students attend பண்ணியிருக்கிறாங்க. ஒரு நல்லது தான். நான் வந்து களத்தில் போய் சந்திக்க வேண்டும் அப்படிங்கிறதுனால என்னோட ஹாலில் வந்து ரெண்டே ரெண்டு ஆப்சன்டீஸ் தான் இருந்துச்சு. இருபதுல பதினெட்டு பேர் ப்ரெசென்ட் ஆயிருந்தாங்க. ஸோ இதுதான் நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருந்தேன். சரி, இப்போ இந்த குரூப் டூக்கான அஃபீஷியல் கீ வந்து எப்போ வரும் அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதில் என்னென்ன எக்ஸாம், அதாவது எக்ஸாம் வந்து என்னென்ன சப்ஜெக்ட்ல இருந்து வந்துச்சு அப்படின்னு நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். அதே சமயத்தில் லாங்குவேஜும் வந்து புக் சோர்ஸோட நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பாருங்க. தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தஞ்சுக்கு பக்கத்துல எடுக்கலாம், எண்பத்தஞ்சுல இருந்து தொண்ணூத்தி மூணு பக்கத்துல எடுக்கலாம். இங்கிலீஷ் வந்து நிறைய பேர் எப்பா தொண்ணூத்தி அஞ்சு தொண்ணூத்தி ஏழுன்னு ஒருத்தர் வந்து கொடுத்திருந்தாரு. எனக்கு என்ன ஒரு வித்தியாசம் ஒரு அதிசயம் அப்படின்னு கேட்டா, இங்கிலீஷுக்கு ஒரு நண்பர் வந்து கொடு அனுப்பிச்சிருந்தாரு எனக்கு மார்க்கு. ஜென்ரல் ஸ்டடீஸ்ல வந்து அவர் கம்மி தான், அறுபத்தி ஏழோ அறுபத்தெட்டு தான் போட்டிருந்தாரு. ஆனா இங்கிலீஷ்ல நூறு போட்டிருக்காரு. இது எப்படின்னு தான் எனக்கு தெரியல. ஸோ I just ignore, நான் வந்து பெருசா இது பண்ணல. பட் இங்க வந்து நான் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்கேன். கட் ஆஃப் எப்படி இருக்கும், இருக்கலாம். சொல்ல போனா இது வந்து ப்ரெடிக்ஷன் ப்ரெடிக்ஷன் அப்படின்னு சொல்லலாம், கெஸ்ஸிங் கிடையாது. கெஸ்ஸிங் அப்படின்னா வந்து இப்போ ஆப்ஷன் ஏ பி சிடின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு பென்சிலை உருட்டியோ இல்லை இங்கி பிங்கி பாங்கி போட்டு இதுதான் அப்படின்னு சொல்றது அது கெஸ்ஸு.
ஆனா ப்ரெடிக்ஷன் அப்படின்னு சொன்னா ஆப்ஷன் ஏ வர வாய்ப்பு இல்லை, ஆப்ஷன் டி வர வாய்ப்பு இல்லை, இந்த ரெண்டுல ஒண்ணுதான் ஆன்சர். அதுலயும் வந்து கிட்டத்தட்ட சி தான் ஆன்சர் இருக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றது ப்ரெடிக்ஷன். ப்ரெடிக்ஷன் அப்படின்னா கணிப்புன்னு அர்த்தம், கெஸ் அப்படின்னா குருட்டாம்போக்குல போடுறதுன்னு அர்த்தம். ஸோ அப்ப இந்த கட் ஆஃப் வந்து குருட்டாம்போக்குல போடல, இது கட் ஆஃப்னே சொல்ல மாட்டேன். ஆனா நீங்க நிறைய பேர் சொல்றதுனால சார் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்ட்டு அதே சொல்லிட்டு இருக்கீங்கன்னு கேட்டா என்னப்பா பண்ண, நான் ஆசிரியராகவே இருந்தாலும் மாணவர்கள் நீங்க நிறைய பேர் இதுதானே வந்து விரும்புறீங்க. ஸோ அதனால நான் உங்க சைடு வந்துட்டேன். ஓகே, இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்லியிருப்பேன், கட் ஆஃப்ங்கிறதே மாய வலை, அதெல்லாம் ப்ரெடிக்டே பண்ண முடியாது, ப்ரெடிக்டே பண்ண முடியாது. நான் கெஸ்ஸிங் கூட இல்லை, ப்ரெடிக்ஷனே வந்து கஷ்டம். ஒரு சர்வே மாதிரி எடுத்து நீங்க பண்றதா இருந்தாலும் அது கஷ்டம், டஃப் அப்படின்னு தான் சொல்லியிருப்பேன். ஸோ அதனாலதான் நான் இங்க வந்து ஜென்ரலுக்கு எங்கேயுமே நான் கட் ஆஃப் வைக்கல. நல்லா கவனிங்க, ஜென்ரலுக்கு நான் இங்க வைக்கல. அதே மாதிரி எஸ்சிஏ இருக்கும், அதுக்கு நான் வந்து வைக்கல. சொல்லப்போனா எம்பி அதாவது பிசியில முஸ்லீமுக்கே நான் வந்து வச்சிருக்க கூடாதுதான். பட் இருந்தாலும் ஆஹ் ஒரு சில கணிப்பு அதனால நான் வந்து இங்க வச்சிருக்கேன். ஸோ ஜென்ரல் ஸ்டூடெண்ட்ஸ், ஜென்ரல்ல வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சவங்க, அதுக்கப்புறம் எஸ்சிஏ சார் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தயவு செய்து கட் ஆஃப் கேட்க வேண்டாம். எஸ்சிஏ வந்து எஸ்சிக்குள்ளேயே வந்துடும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா வந்து இது எல்லாமே தோராயமானது தான். சரி, இதுல பிஎஸ்டிஎம் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சில ஸ்பெஷல் கேட்டகரியை நான் சொல்றேன். இது முழுக்க முழுக்க சயின்டிஃபிக் மெத்தடா அப்படின்னு கேட்டா இல்ல, நான் சயின்டிஃபிக் மெத்தட்ல வந்து இது இந்த கட் ஆஃப் எல்லாம் ப்ரெடிக்ட் எல்லாம் பண்ணல. ஏன்னா அதுக்கெல்லாம் தனி சாஃப்ட்வேர் இருக்கு, அதை போட்டு தான் TNPSC சொல்லும், கடைசியில சொல்லும். ஓகே, போன எக்ஸாம்ல குரூப் ஒன்னுக்கு சொல்லியிருந்தாங்க, குரூப் டூக்கும் ஓகே. மற்றபடி அந்த குரூப் டூக்கும் எப்படின்னு கேட்டா ஃபைனல் மெரிட் லிஸ்ட் வந்துச்சு பாத்தீங்களா, அதாவது வேக்கன்சி எல்லாம் போய் ஜாப் வாங்க வாங்கினது, அதை வச்சு நம்ம வந்து கிரெடிட் பண்ணோம். ஓகேங்களா, ப்ரெடிக்ட் பண்ணோம். ஸோ அதுவும் எப்படி அப்படின்னு கேட்டால் போன தடவை வந்து கட் ஆஃப்ல லாஸ்ட் இயர் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிடுறேன். டாப் மார்க்கே வந்து நூற்றி எண்பத்தி ஏழு நூற்றி எண்பத்தெட்டு அந்த ரேஞ்சில் வந்து எடுத்திருந்தாங்க. அதுல இருந்து ஒரு பத்து மார்க் வந்து பார்த்தீங்கன்னா அந்த என்ன சொல்ல கட் ஆஃப் ரேஞ்சில் இருந்துச்சு. பத்து மார்க் இல்லைன்னா இருபது மார்க், டுவெண்ட்டி மார்க்ஸ் மைனஸ் பண்ணலாம், பத்து மார்க் கிடையாது, டுவெண்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் பண்ணோம்னா ஒரு சில இது வரும். ஓகேங்களா, ஸோ அதை பேஸ் பண்ணி தான் சொல்லியிருந்தேன். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் நான் என்ன சொல்லியிருந்தேன்னு கேட்டால் மேக்ஸிமம் இரநூறு கொஸ்டின் இருக்கு, மினிமம் நீங்கள் சும்மாவே போய் எழுதினாலே தொண்ணூறு அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ நீங்கள் எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தீங்கன்னா இதுல இருந்து ஒரு பத்து கூட்டிக்கோங்க, ஒரு நூறு நூத்தி ஒன்று அடிச்சிங்கனாலே எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு கண்டிப்பாக போஸ்டிங் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஓகேயா, ஸோ அப்படி இல்லை தொண்ணூறு போயிடுச்சு சார், எக்ஸ் சர்வீஸ் மேனாவே இருந்தும் தொண்ணூறு இல்லைன்னா வந்து எண்பத்தி எட்டு அந்த மாதிரி போயிடுச்சுன்னா தயவு செய்து ரீஸ்டார்ட். அதுக்கப்புறம் நான் இப்போ சொல்றவங்க இந்த அதாவது இந்த கேட்டகிரி தான் நான் வந்து இங்க வச்சிருக்கேன், இதுதான் வந்து ஆல்மோஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நான் போன வீடியோல சொல்லியிருப்பேன். நூத்தி எழுபது நூத்தி அறுபது பிளஸ் எடுத்திருந்தீங்கன்னா கன்ஃபார்ம்.
கன்ஃபார்ம். நீங்க எல்லாம் மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுங்க. அதுவும் வந்து குரூப் டூ ப்ரிப்பேர் பண்றது, டிஸ்கிரிப்டிவ் பேப்பருக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க. நீங்க ரெண்டு பேருமே, அதாவது குரூப் டூவும் எழுதுவீங்க, குரூப் டூ ஏவும் எழுதுவீங்க. உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்கோங்க. ரைட், போன தடவை வந்து வேக்கன்சி வந்து பாத்தீங்கன்னா அதிகம்ப்பா. நீங்க போன தடவை குரூப் டூக்கு பாத்தீங்கன்னா நூத்தி பதினாறுன்னு ஆரம்பத்துல சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஐயாயிரத்தி நானூத்தி பதிமூணுன்னு நோட்டிபிகேஷன் வரும்போது சொல்லியிருப்பாங்க. நீங்க அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆஹ் நான் அந்த உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட் கூட வைக்கிறேனே. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திபு திபுன்னு நிறைய வந்துருச்சு சேஞ்சஸ், ஏகப்பட்ட சேஞ்சஸ். உங்களுக்கு உங்களுக்கு வந்து இந்த என்ன சொல்ல சேஞ்சஸே எவ்வளவு சேஞ்சஸ் கொண்டு வந்தாங்கன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து நோட்டிபிகேஷன் வந்தது, ஓகேங்களா, மொத மொத வந்தது. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு three A, three B, three E, distribution of vacancies. Okay, இதுதான் கடைசியா டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சிஸ் கடைசியா உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கும். இ தான் வந்து லாஸ்ட் இந்த அடனா அடண்டம் வந்து பார்த்தீங்கன்னா இ வந்து கிடைச்சிருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு ஆயிரம் கிட்டத்தட்ட nine hundred or thousand vacancies பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட், ஓகேங்களா. ஸோ நான் அக்யூரேட்டா சொல்லலை, ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் அந்த மெயின்ஸ் டே வந்து பார்த்தீங்கன்னா போச்சு. அதுக்கு அடுத்து தான் வந்து எக்ஸாம்ஸ் எல்லாம் நடந்து நம்ம ஸ்டூடெண்ட்டே ஒரு எட்டு பேர் பக்கத்துல பாஸ் பண்ணியிருந்தாங்க. குரூப் டூ குரூப் டூ ஏலெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அது ஒரு பத்து பன்னெண்டு பேர் பக்கத்துல பாஸ் பண்ணி நல்லா போஸ்டிங் வாங்கிட்டாங்க. கோஆபரேட்டிவ் சொசைட்டியா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து வாங்கியிருந்தாங்க. ஓகே, ஸோ ரொம்ப பெருமையாகவே இருந்துச்சு. போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேயே வந்து நம்ம நம்ம ஸ்டூடெண்ட் வந்து முத்துராஜா, சபரி, ஆஹ் கார்த்திகா இவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா கிளியர். ஸோ அப்போ ரொம்ப ஹாப்பியாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து மேலும் சிலர் வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணியிருக்காங்க. ஓகே, ரொம்ப சந்தோஷம். ஸோ அப்போ நம்ம கெஸ் பண்ண ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஓகே. ஆனால் கரெக்ட் ஆஃப் அப்படிங்கிறது யாராலையுமே சொல்ல முடியாதுப்பா. இந்த வேக்கன்சிஸும் இன்க்ரீஸ் போன தடவை, இந்த தடவை இன்க்ரீஸ் ஆகாதா அப்படின்னு கேட்டா இன்க்ரீஸ் ஆகும், நான் ஆகாதுன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த தடவை வந்திருக்கிறதே பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு தான், ஓகேங்களா. ஸோ இதை ரெண்டையும் குரூப் டூ வந்து பார்த்தீங்கன்னா ஐநூத்தி ஏழு, இந்த தடவை குரூப் டூ போன தடவை விட கூட. அதே நேரத்தில் டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் இந்த சாரி முனிசிபல் கமிஷனர் அப்படிங்கிறது இந்த தடவை இல்லை. மேபி ஆட் பண்ணலாம், மெயின்ஸ் லாஸ்ட் மினிட்ல கூட ஆட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது இன்க்ரீஸ் ஆகும், மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு ஆயிரம் பக்கத்துல இன்க்ரீஸ் ஆகலாம். இல்ல நமக்கு லக் இருந்து தெய்வாதீனமா ஒன்பது கிரகங்களை சேர்ந்த ஒருவன் ஒரு கையெழுத்து போட்டதுனால அப்படியே டபுள் ஆச்சுன்னா கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்தி அறுநூறு சொச்சம் இல்லைன்னா நாலாயிரத்தி எழுநூறு பக்கத்துல வரலாம், ஓகேங்களா. இதை தாண்டி போக வாய்ப்பு இல்லை. ஸோ அப்படி நாலாயிரத்தி சொச்சம் போச்சுன்னா ஆஹ் எழுதுன கிட்டத்தட்ட எல்லாருக்குமே அது ஆல்மோஸ்ட் பாதி பக்கத்துல வந்து கிடைச்சிரும். ஏன்னா வந்து இது ரெண்டையும் பாருங்க, ஒன் is ten ratio, இதெல்லாம் நான் போன தடவை சொல்லிட்டேன். ஒன் is ten ரேஷியோன்னு சொல்லும் போது ஒரு பதினெட்டாயிரம் பேர் எழுத போவாங்க, அப்ராக்சிமேட்லி எயிட்டீன் தௌசண்ட்.
Not accurately, approximately eighteen thousand சொல்லும் போது உங்களுக்கு வந்து இது ரெண்டையும் சேர்த்து சொல்றேன். ஓகே, இருபத்தி மூவாயிரம் வர்றதுக்கு இருபத்தி மூவாயிரம் கூட வச்சுக்கோங்களேன், ஒன் is to ten ratio இருபத்தி மூவாயிரம் பேர் எழுதுவாங்க. இந்த இருபத்தி மூவாயிரத்துல நாலாயிரத்தி எழுநூறு பேருக்கு வேலை கிடைச்சிச்சுன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஏன்னா என் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இந்த தடவை உள்ளக்குள்ள போவீங்க. So happy. But cut off என்ன பண்ண, இப்போ என்ன பண்ண, எதா எந்த இன்ஸ்டியூட்ல போய் சேர, இல்லைனா வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நான் ஒரு சில விஷயங்கள் சொல்றேன். அதை மட்டும் நீங்க கவனமா வந்து பார்த்தீங்கன்னா கவனம் செலுத்துங்க. ரைட்டா? பிசி ஸ்டூடெண்ட்ஸ், பிசி அதே அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிசிஎம், எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இதை மட்டும் வந்து வச்சுக்கோங்க. பிசி ஸ்டூடெண்ட்ஸ் தயவு செய்து நூத்தி ஐம்பத்தி அஞ்சு, நூத்தி ஐம்பத்தி ஏழு, நான் சொன்ன கட் ஆஃப்ல இருந்து ரெண்டு மார்க் குறைவா இருந்தாலும் பரவாயில்ல, one fifty five, one fifty six. அதனாலதான் நான் முன்னாடியே சொல்லிட்டேன்ப்பா, இந்த கட் ஆஃபே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தஞ்சுல இருந்து நூ நூத்தி ஐம்பத்தி அஞ்சு இதுக்குள்ள இருக்கிறவங்க இந்த இதை பாருங்க. ஓகேயா? ஸோ அப்ப அதுக்கு மேல இருக்கிறவங்க கன்ஃபார்ம், அது கீழே இருக்கிறவங்க ஒரு சில இடத்துல டைலமா. அதனாலதான் காமன் டாபிக்ஸ் படிங்கன்னு அந்த வீடியோல சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ ஒரு தடவை பாருங்க. ஓகேங்களா? ஸோ நூத்தி ஐம்பத்தி ஏழு எடுத்த எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொன்னா group A sorry group two group two ஏவும் உங்களுக்கு கிடைக்கும், குரூப் டூவும் கிடைக்கும். இல்ல நான் வந்து B C but one forty eight அந்த ரேஞ்சில் இருக்கேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இருக்கீங்கன்னா குரூப் டூ மட்டும் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ நீங்க அது மட்டும் எழுதுவீங்க. அதே மாதிரி பிசிஎம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி த்ரீ கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருக்கும். பிஎஸ்டிஎம்முக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கொஸ்டின்ஸ் மைனஸ் பண்ணிக்கோங்க. பிசிஎம்ல இருந்து நீங்க வந்து பிஎஸ்டிஎம்னா ஒன் ஃபார்ட்டி த்ரீ இருக்கும். அதே மாதிரி பிசில இருந்து பிஎஸ்டிஎம்னா ஒன் ஃபார்ட்டி செவன், ஒரு டென் மார்க் வந்து நீங்க பண்ணிக்கலாம் கம்மியா. ஓகேங்களா? டென் டு நைன்ல ஒன்பது பத்து பதினொன்னு அப்படி கம்மி பண்ணிக்கலாம். இந்த மூணு தான் வந்து சொல்லுவேனே தவிர்த்து ரொம்ப டிஃபரன்ஸ் இல்லை. இது போன தடவை இருந்ததை வச்சு நம்ம வந்து சொல்றோம், ஒரு ப்ரெடிக்ஷன் தான். அதே மாதிரி குரூப் டூ ஏ அப்படின்னு சொல்லும் போது ஒன் ஃபார்ட்டி எயிட்ல இருந்து ஒரு ஒன் ஃபார்ட்டி அந்த ரேஞ்சில் வந்து இருக்கும். இதுவும் வந்து ஒரு எட்டுல இருந்து ஒரு ஒன்பது கே கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் பண்ணிக்கலாம் கட் ஆஃப்காக. ஓகே, இது எல்லாமே வந்து மார்க் அடிப்படை கிடையாது, கொஸ்டின் நம்பர்ஸ் அடிப்படையில். ஓகேங்களா? இரநூறுக்கு அப்படின்னு சொல்றோம். ரைட், எம்பிசிக்கு ஒன் ஃபிஃப்டி செவன். அதுவே வந்து எம்பிசி பிஎஸ்டிஎம் இருந்தீங்கன்னா குரூப் டூக்கு வந்து ஒன் ஃபார்ட்டி எயிட் பக்கத்துல இருக்கும். ஓகேங்களா? பிசிஎம் விட எம்பிசி கூட தான் இருக்கும் எப்பயுமே. அதே தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் டூ ஏக்கும். ஓகேங்களா? ஸோ பிஎஸ்டிஎம் இல்லாம நீங்க வந்து குரூப் டூ ஏ அப்படின்னு சொல்லும்போது பிஏ குரூப் டூவோட பிஎஸ்டிஎம் மார்க்கே உங்களுக்கு வந்திருக்கும். நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், இந்த முன்னூத்தி நாற்பத்தெட்டே இங்க வந்து போட்டிருப்பேன். ஆனா அங்க இருந்து ஒரு எட்டு கேள்விகள் மைனஸ் பண்ணீங்கன்னா நூத்தி நாற்பது வரும். இது வந்து பிஎஸ்டிஎம் இருந்து நூத்தி நாற்பது எடுத்திருக்கீங்க, பிசி எம்பிசி ஸ்டூடெண்டா இருந்தீங்கன்னா நீங்க குரூப் டூ ஏக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நான் சொல்றது வந்து ஒரு எண்பத்தி ஐந்துல இருந்து தொண்ணூறு தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் வாய்ப்புகள் இருக்கு. நான் இதையும் நான் சொல்லிடுறேன், இது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரேட்லாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு இல்லை. ஓகேங்களா? ஸோ அதான் ஏன்னா வந்து முன்னாடியே சொல்லிட்டேன், பிஎஸ்டிஎம் இருக்கட்டும் இல்லை ஒரு கட் ஆஃப் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாய வலை. நான் பிஎஸ்டிஎம் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், காமன் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், உங்களுக்கு கட் ஆஃப் சொல்றதுங்கிறது ஒரு மாய வலை. நம்மளால சொல்ல நம்மளால இல்லை, TNPSC சேர்மனாலேயே சொல்ல முடியாது. ஓகேங்களா? கட் இந்த கீ வந்து ஒரு ரெண்டு நாள் ஆயிருக்கு, அவ்வளோதான். ஸோ அவராலே சொல்ல முடியாதுன்னு சொல்லும்போது நம்ம ஏமாத்துறோம். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து ஏமாத்துற மாதிரிலாம் இல்லை, ஏமாத்துறோம்னு தான் சொல்றேன். எஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி த்ரீ நீங்கள் எடுத்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. நான் பிஎஸ்டிஎம் ஸ்டூடெண்ட் உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி த்ரீ, அங்கேருந்து ஒரு பத்து கம்மி பண்ணிக்கோங்க, ஒன் ஃபார்ட்டி த்ரீ. குரூப் டூக்கு வந்து பார்த்தீங்கன்னா one forty five, one thirty five வந்து பிஎஸ்டிஎம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எஸ்சி கேட்டகரியில் வரும். ஸ்கெடியூல் கேஸ்ட் பட்டியலிடப்பட்ட மாணவர்களுக்காக, அந்த கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்காக. Okay, so one forty five வந்து எஸ்டி ஸ்கெடியூல் ட்ரைப் ஸ்டூடெண்ட்ஸுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பழங்குடியின மாணவர்களுக்கு நான் பிஎஸ்டிஎம். ஆனால் ஆல்மோஸ்ட் பிஎஸ்டிஎம் பண்ணியிருப்பீங்க எஸ்சி அண்டு இதில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்டேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்ம கிடைச்ச தகவல் படி பிஎஸ்டிஎம்ல தான் இருக்கீங்க. ஸோ அதனால இந்த கேட்டகரி வச்சுக்கோங்க. நூற்றி இருபத்தெட்டு நீங்கள் எடுத்திருக்கீங்க S C S T students, schedule tribe students வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தெட்டு எடுத்திருந்தாலே பிஎஸ்டிஎம் கேட்டகரிக்கு குரூப் டூ உள்ளக்குள்ள போறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதுவே வந்து குரூப் டூ பிஎஸ்டிஎம் கேட்டகிரிக்கு நூத்தி நாற்பத் நூத்தி முப்பத்தஞ்சு எடுத்திருந்தா போதும். ஆனா வந்து நான் P S T M students group two A K நீங்க நூத்தி முப்பத்தஞ்சு இருந்தா குரூப் டூ ஏ தான் வந்து கிடைக்கும். ஸோ அதை யோசிச்சுக்கோங்க. பிஎஸ்டிஎம்முக்கும் இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் மார்க்ஸ் வந்து டிஃபரெண்ட் ஆகுது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இந்த மாற்றுத்திறனாளி மாணவர்கள் தயவு செய்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, கஷ்டமா தான் இருக்கும். இந்த தடவை தமிழெல்லாம் ரொம்ப டஃப்பு. இங்கிலீஷ் எடுத்திருந்தீங்கன்னா வந்து இந்த இது வந்து கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் ஏன்னா நமக்கு வந்து கிடைச்ச தகவல் எல்லாமே தமிழ் பேஸ் பண்ணி நிறைய நான் வந்து வச்சிருக்கேன். ஸோ அதனால ஏன்னா நான் இங்கிலீஷ் எடுத்துக்கல, ஏன்னா நிறைய ஈஸியா இருந்ததுனால நான் எடுத்துக்கல. பிடபிள்யூடி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து physical and differential able students அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி ஏழு, இல்லைன்னா பிஎஸ்டிஎம் இருந்துச்சுன்னா நூத்தி நாற்பத்தெட்டு. ஓகேங்களா? அதுவும் வந்து அந்த கேட்டகிரியில மாறும்பா. இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் குறையிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நம்மளால இது ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. அவங்க லாஸ்ட் மினிட் வந்து அந்த ஒரு இது லிஸ்ட் வந்து வெளியிடுவாங்க. பிஎஸ்டிஎம் அதாவது பிடபிள்யூடியில வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்கு வேக்கன்சி அந்தந்த மாதிரிலாம் வரும், சேஞ்சஸ் இருக்கும். அதனால கடைசியில சொல்ல முடியும். ஸோ இப்போ இது வந்து ப்ரெடிக்ட் பண்றது கஷ்டம். தயவு செய்து மாற்றுத்திறனாளி மாணவர்கள் பொறுத்தருள்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ex serviceman ex serviceman students வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி பிளஸ். ஏன்னா வந்து உங்களுக்கு அதுலேயே நோட்டிஃபிகேஷன்லேயே வந்திருக்கும். நீங்கள் நோட்டிஃபிகேஷன் எடுத்து பாருங்க, குறைந்தபட்ச மார்க் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நைன்டி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அந்த பாஸ் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் நீங்க வந்து அந்த கேட்டகிரிக்குள்ளேயே வந்துட்டாலும், ஏன்னா நீங்க இந்த ஒரு நிமிஷம் இதுக்குள்ள போய் நோட்டிஃபிகேஷனே சும்மா போய் பாருங்களேன். அதுலயே வந்து பாத்தீங்கன்னா மினிமம் மார்க் அப்படின்னு சொல்லிட்டு செக்யூரிங் மினிமம் மார்க்னு கொடுத்துருப்பாங்க. நோட்டிஃபிகேஷன் போய் பாருங்க, உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கும் நைன்டி அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா அது அவங்க வந்து மார்க் சொல்றாங்க. இங்க நான் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மார்க் அடிப்படையில சொல்லல. I am saying about question. தொண்ணூறு கேள்வி அடிச்சிருந்தீங்கன்னா உங்களால வந்து உள்ள போக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நீங்க நோட்டிபிகேஷன் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நைன்டி மார்க்னு கொடுத்து minimum qualifying. Group two, group two A அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் குவாலிஃபையிங்னு கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்க, நான் கீழே வைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து மார்க், நல்லா கவனிங்க, மார்க் அடிப்படையில். ஓகேங்களா? ஸோ நான் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு கொஸ்டின் நீங்கள் அடிச்சிருந்தீங்கன்னா, மார்க்கை சொல்லலை, தொண்ணூறு கேள்விகள், இரநூறுக்கு தொண்ணூறு நான் நீங்கள் அடிச்சிருக்கீங்க எக்ஸ் சர்வீஸ்மேன், இல்லைன்னா அதுக்கும் மேலே. ஓகேங்களா? நூறு நூற்றி ஒன்னெல்லாம் அடிச்சிருந்தீங்கன்னா கன்ஃபார்மாக உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதுலேயும் வந்து சர்வீஸ்மேனாக இருந்து பிஎஸ்டிஎம் டிகிரி வரைக்கும் பிஎஸ்டிஎம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க. ஓகேயா? ஸோ இது வந்து ஒரு சயின்டிஃபிக் மெத்தட் கிடையாதுன்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா வந்து முழுக்க முழுக்க வந்து போன தடவை நடந்ததும் மாணவர்கள்கிட்ட இங்கே மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டதன் அடிப்படையில தான். ஓகேங்களா? ஸோ அதன் அடிப்படையில தான் நம்ம வந்து இதை சொல்லியிருக்கோமே தவிர்த்து இது அறிவியல் ரீதியாக கிடையாது. இந்த கட் ஆஃப் மீது எனக்கே நம்பிக்கை இல்லை. அதாவது நான் இப்ப சொன்ன கட் ஆஃப் பத்தி சொல்ல வரல, T N P S சிலேயே வந்து கட் ஆஃப் அப்படின்னு யாராவது எக்ஸாம் அப்ப கேட்டீங்கன்னா நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். இதுக்கு சான்று டெலிகிராம்ல இப்ப ரீசெண்டா எக்ஸாம் முடிஞ்ச கையோட ஒரு ஸ்டூடெண்ட் கட் ஆஃப் கேட்டாங்க. நான் என்னத்த சொல்ல அப்படிங்கிற மாதிரி தான் நான் போட்டிருப்பேன். T N P S C சேர்மனுக்கே தெரியாதது எனக்கு தெரியவா போகுது. அப்படி இருந்து இந்த வீடியோ ஏன் போட்டேன் அப்படின்னு கேட்டா நிறைய பேர் கேட்குறீங்க, சேஃப் சைடுக்கு போகணும் சார், நான் வந்து அடுத்தது எக்ஸாம் படிக்கணும், ஸோ அதனால உங்களுடைய கணிப்புன்னு ஒன்று இருக்கும்ல அதை சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அதனால சேஃப் சைடு ஆர் சேஃப் ஜோனுக்காக இந்த கட் ஆஃபா நான் சொல்லியிருக்கேனே தவிர்த்து தயவு செய்து இதை மட்டுமே நம்ப வேண்டாம். இதை பேஸ் பண்ணி படிக்க ஆரம்பிங்க. ஓகேங்களா? இதை பேஸ் பண்ணி வீட்டில் உட்காந்து நீட்டா உட்காந்து மெயின்ஸுக்கு படிங்க. ஒரு மூணு மணி நேரத்துல இருந்து நான்கு மணி நேரம் மெயின்ஸுக்கு படி. ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் திருப்பியும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில இன்ஸ்டியூட்ல பேட்சை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்ப நீங்க ஜாயின் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு நூத்தி அறுபத்தி அஞ்சு நான் எடுத்திருக்கேன், நூத்தி அறுபத்தி மூணு எடுத்திருக்கேன் அப்படின்னு இருக்கக்கூடிய மாணவர்கள் இப்பவே group two group two மெயின்ஸுக்கு போய் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. இன்ஸ்டியூட்டுக்கு போய் ஜாயின் பண்ணிடுங்க. அது கீழே இருக்கக்கூடிய மாணவர்கள் நீங்க இந்த சார் எனக்கு இந்த பைசா வந்து கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளம் அப்படின்னு இருந்தீங்கன்னா தயவு செய்து இந்த தீபாவளி அது வரைக்குமே இந்த ஒன் மந்த் வரைக்குமே நீங்க வந்து பார்க்கலாம். வே ஒர்க்கிற்கு போகணும்னா கூட தாராளமா போங்க. ஒரு ஒன் மந்த்துக்கெல்லாம் நிறைய ஒர்க்கெல்லாம் கிடைக்குது தீபாவளி பேஸ் பண்ணி, அதுக்கெல்லாம் தாராளமா போகலாம். ஸோ அது வந்து வீட்டுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். அந்த ஒர்க் பார்த்துட்டு அதுக்கப்புறம், ஏன்னா இதெல்லாம் என் என் கண்ணு முன்னாடி நான் பார்த்துருக்கேன். மதுரையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜவுளி கடையில போய் ஒர்க் பண்றாங்க, முப்பதாயிரம் ரூபா சேலரி அந்த ஒரு மாசத்துக்கு மட்டும். ஏன்னா புரட்டாசி டு ஐப்பசிக்குள்ள வந்து ஒன் மந்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி முப்பது நாள்லேயே போட்டிருப்பான் நோட்டீஸ் எல்லாம். இங்க வந்து பொடி மதுரையில பார்க்கலாம். அதுல முப்பது நாளைக்கு முப்பதாயிரம் ரூபா சேலரி இந்த ஜவுளி கடை அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஆனா ஒர்க்கு ரொம்ப ஹெவியா இருக்கும்பா, முடியுமான்னு யோசிச்சுக்கோங்க. ஈவன் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேத்துக்குமே வந்து இருக்கு. இது உங்க ஏரியாவிலையும் இது வந்து பொருந்தும். ஸோ அது ஏன்னா அந்த அந்த தேர்ட்டி தௌசண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் எதுக்காக சொல்றேன்னா அதுதான் மெயின்ஸுக்கு கொடுக்கக்கூடிய ஃபீஸா இருக்கும். அதை ஏர்ன் பண்ணி உள்ளக்குள்ள போங்க, ஓகேங்களா? ஸோ அது வந்து உங்க ஃபேமிலிக்கு வந்து ஆட பரவாயில்லையே நம்ம பையன் இல்லை நம்ம பொண்ணு வந்து இந்த மாதிரி ஒர்க் பண்ணி அவளே சம்பாதிச்சு அவளே வந்து போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நான் கேள்வியும் பட்டிருக்கேன், நானும் செஞ்சிருக்கேன். நானும் மெயின்ஸுக்கு அப்புறம் என்கிட்ட கையில காசு இருக்காது, இந்த மாதிரி ஒர்க் பண்ணி நான் வந்து சம்பாதிச்சு ஆஹ் நான் மெயின்ஸ் கிளாஸ் எல்லாம் நான் சொல்றது ஒரு ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்லிட்டேன். கொரோனாவுக்கு முன்னாடி, அதுவும் அதுக்கும் முன்னாடி சொல்லியிருக்கேன். அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து மெயின்ஸ் படிக்க மெயின்ஸ் போயிட்டேன் குரூப் ஒன்னுக்கு அப்படின்னு சொல்லும் போது அப்போ அவ்வளோதான் ஃபீஸ் இருந்துச்சு. இந்த மாதிரி ஜவுளி கடையில போய் ஒர்க் பண்ணி வாங்கின சம்பளத்துல தான் வந்து நம்ம ஜாயின் பண்ணோம். நான் என்னோட நண்பர்கள் எல்லாருமே சென்னையில ஜாயின் பண்ணோம். அப்ப யோசிச்சு பாருங்க, அது வந்து ஃபேமிலியை வந்து நம்ம அழுத்தம் கொடுக்காம ஃபினான்சியல் டைட் பண்ணாம இருக்கும். அவங்களுக்கும் உங்க மேல ஒரு நம்பிக்கை வரும். இது என்னுடைய அனுபவத்தை நான் பகிர்ந்துக்கிட்டேன் நண்பர்களே. ஒரு பக்கத்துல ஒரு ஃப்ரெண்டா இருந்து சொல்றேன், என்னுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டேன். இதில் ஏதேனும் கருத்து மாறுபாடு வேறுபாடு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. வேற ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சுன்னா நான் கீழே கொடுத்துருக்கிற என்ன சொல்ல வாட்ஸ்அப்ல என்கிட்ட நீங்க பேசலாம். வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்க. வாட்ஸ்அப் வழியாக வாய்ஸ் மெசேஜ், டெக்ஸ்ட் மெசேஜ் செய்ய. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.